ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உலகின் தொன்மையான நாகரிகங்களை பார்க்க போகிறோம். நம்பர் ஒன் மெசபடோமியா நாகரிகம், பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம். நம்பர் டூ சிந்துசமவெளி நாகரிகம், பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். நம்பர் த்ரீ எகிப்து நாகரிகம், பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு. நம்பர் ஃபோர் சீன நாகரிகம், பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. சிந்துசமவெளி நாகரிகம். தொடக்கத்தில் மனிதர் குழுக்களாக வாழ்ந்தார்கள். அக்குழுக்களிலிருந்து சமுதாயங்கள் உருவாகின. சமுதாயங்கள் சமூகங்களாக வளர்ந்து காலப்போக்கில் நாகரிகங்களாயின. மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினார்கள் தெளி தெரியுமா? நம்பர் ஒன் வளமான மண். நம்பர் டூ ஆறுகளில் பாயும் நன்னீர் குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்திற்கும் பயன்பட்டன. நம்பர் த்ரீ போக்குவரத்திற்கு ஏற்ற வழிகளாக இருந்தன. கரப்பா புதையுண்ட நகரம். கரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தமது நூலில் விவரித்த ஆங்கிலேயர் சார்லஸ் மேசன். அந்த பாழடைந்த செங்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என குறிப்பிட்டவர் சார்லஸ் மேசன். இதுதான் கரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம். சார்லஸ் மேசன் என்பவர் யார்? கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படைவீரர் மற்றும் ஆராய்ச்சியாளர். தொல்பொருள் ஆய்வாளர்கள் கரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநரான சர் ஜான் மார்ஷல் கரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. கரப்பா மொகஞ்சதாரோ இரண்டுமே ஒரு பெரிய நகரத்தைச் சார்ந்த வெவ்வேறு பகுதிகள் என்ற முடிவுக்கு வந்தவர் சர் ஜான் மார்ஷல். தொல்லியலாளர் எவ்வாறு புதையுண்ட நகரத்தை கண்டுபிடிக்கிறார்கள் என்பது பற்றி பார்ப்போம். நம்பர் ஒன் அகழ்வாராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றை ஆராய்ந்து அவை பயன்படுத்தப்பட்ட காலத்தை அறிந்து கொள்கிறார்கள். நம்பர் டூ பண்டைய இலக்கிய ஆதாரங்களை பயன்படுத்துகின்றனர். நம்பர் த்ரீ வான்வழி புகைப்படங்கள் மூலம் புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை கண்டறிந்து கொள்கிறார்கள். நம்பர் ஃபோர் நிலத்தடியை ஆய்வு செய்ய காந்தப்புல வருடியை பயன்படுத்துகின்றனர். மேக்னடிக் ஸ்கேனார். எஞ்சிய தொலைப்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை ரேடார் கருவி மூலம் அறிய முடியும். இது ஒரு தொலை நுண்ணுணர்வு முறையாகும். கரப்பா நகரத்தின் கால வரையறை. புவி எல்லை தெற்காசியா. காலப்பகுதி வெண்கலக் காலம். காலம் பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். பரப்பு பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரங்கள் ஆறு பெரிய நகரங்கள். கிராமங்கள் இரநூறுக்கும் மேற்பட்டவை. கரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை. சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சமே திட்டமிட்ட நகர அமைப்பு ஆகும். நகரம் திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதிகளாக இருந்தது. நம்பர் ஒன் மேற்கு நகர அமைப்பு. நம்பர் டூ கீழ் நகர அமைப்பு.
மேல் நகர அமைப்பு. நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமானது. அது கோட்டை எனப்பட்டது. நகர நிர்வாகிகள் இதை பயன்படுத்துகின்றனர். பெருங்குளமும் தானிய களஞ்சியங்களும் இங்கு இருந்தன. கீழ்நகர அமைப்பு. நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரமுடையது. அதிக பரப்பு கொண்டது. அது பொதுமக்கள் வசிக்கும் இடமாகவும் இருந்தது. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி மெஹர்கர். மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ள பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களுள் ஒன்று. மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று இங்கே கிடைத்துள்ளது. பொது ஆண்டுக்கு முன் ஏழாயிரத்தை ஒட்டிய காலத்திலேயே மெஹர்கரில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சிந்துவெளி நாகரிகத்தின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.